வணக்கம். இன்னைக்கு நாம கணித உலகையே புரட்டி போட்ட ஒரு மாமேதை SrinivasaRamanujan பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அவருடைய வாழ்க்கை ஒரு நம்ப முடியாத பயணம்னே சொல்லலாம். வறுமை, போராட்டங்கள், அப்புறம் அங்கீகாரம், நோயின்னு நிறைய திருப்பங்கள் நிறைஞ்சது. இதுக்காக நம்மகிட்ட ராமானுஜம் வாழ்வும் சாதனைகளும் ஆய்வு அப்படிங்கிற ஒரு விரிவான ஆய்வு கட்டுரை இருக்கு. இதன் மூலியமா இந்த கணித மேதையோட பின்னால் இருந்த மனிதர், அவர் கடந்து வந்த பாதை, அவர் விட்டுச் சென்ற தாக்கம், இது எல்லாத்தையும் நீங்க முழுமையா புரிஞ்சுக்கணும். அதுதான் எங்க நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா? ராமானுஜனோட கதை. 1887ல ஒரு ரொம்ப ஏழ்மையான பிராமண குடும்பத்துல தொடங்குது. கணிதத்துல அவருக்கு இருந்த அந்த அபார திறமைக்கு தீனி போடக்கூட அவங்க குடும்பத்துக்கிட்ட வசதி இல்ல. இதுவே அவர் வாழ்க்கையோட முதல் பெரிய சவால்னு சொல்லலாம். ஒரு முக்கியமான கட்டம் அவருக்கு 15 வயசுல கிடைச்ச ஒரு புத்தகம், ஜார்ஜ் கார் எழுதின சினாப்சிஸ் ஆஃப் எலிமெண்டரி ரிசல்ட்ஸ். அதுல ஆயிரக்கணக்கான தேற்றங்கள் இருந்துச்சு. ஆனா நிரூபணங்கள் ரொம்ப கம்மி. இதுதான் ராமானுஜனை தூங்கியது.
ஆமா, அவரே நிரூபணங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாரு. அவருடைய அந்த புகழ்பெற்ற குறிப்பேடுகள், நோட்புக்ஸ் அப்படிதான் தொடங்குனது. ஆனா பாருங்க, இங்க ஒரு சிக்கல். கணிதத்துல அவர் காட்டின இந்த அதீத ஆர்வம் வந்து மத்த விஷயங்கள்ல இருந்து அவரை கொஞ்சம் திருப்பிருச்சு. மத்த பாதங்கள்ல சரியா கவனம் செலுத்தாததால காலேஜ்ல கிடைச்ச ஸ்காலர்ஷிப்பை இழந்தாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, எஃப்ஏ தேர்வுகள்லயும் தோல்வி. ஒரு முறையான பட்டப்படிப்பு இல்லைங்கிறதால காலேஜ் விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை. இது அவருடைய எதிர்காலத்தை கொஞ்சம் கேள்விக்குறியாக்கிருச்சு அப்போ.
அந்த நாட்கள்ல அவர் பட்ட கஷ்டம் நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. கடுமையான வறுமை, சில சமயம் சாப்பாட்டுக்கே வழியில்லாத நிலைமை கூட இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய திறமசாலி அடிப்படை தேவைகளுக்கே போராடி இருக்காரு.
நிச்சயமா, இந்த தொடர்ச்சியான வறுமையும் அதனால வர்ற சத்து குறைவும் இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா மருத்துவ ரீதியா பார்த்தா சத்து குறைபாடு உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். அதனால காசு நோய் மாதிரி தொற்று நோய்களுக்கு ஆளாகிற அபாயம் அதிகமாகும். ராமானுஜனோட பிற்கால உடல்நல பிரச்சனைகளுக்கு இது ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்கலாம்னு இப்ப நிறைய பேர் சொல்றாங்க.
நல்ல வேளையா சென்னையில சில பேரு அவரோட திறமைய அப்பவே அடையாளம் கண்டுகிட்டாங்க இல்லையா?
ஆமா, 1910ல இந்திய கணிதவியல் கழக நிறுவனர் வி. ராமசுவாமி ஐயரை சந்திச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அங்கீகாரம் கிடைச்சது. ராமச்சந்திர ராவ் மாதிரி சிலர் மாச மாசம் உதவித்தொகை கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க.
ஆனா அவரு சும்மா பணம் வாங்க மாட்டேன்னு சொன்னாராமே.
ஆமா, ராமானுஜனுக்கு அதுல ஒரு மாதிரி தயக்கம் இருந்துச்சு. அதனால 1912ல சென்னை போர்ட் ட்ரஸ்ட் ஆபீஸ்ல ஒரு கிளர்க் வேலைக்கு சேர்ந்தாரு. மாசம் 30 ரூபாய் சம்பளம்.
ஓ.
இந்த வேலை அவருக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை கொடுத்துச்சு.
ஆபீஸ் வேலையை சீக்கிரமா முடிச்சிட்டு மிச்ச நேரத்தை கணித ஆராய்ச்சியில செலவு செஞ்சாரு. அங்க அவரோட மேலதிகாரி சார் பிரான்சிஸ் ஸ்பிரிங், கூட வேலை செஞ்ச நாராயண ஐயர், இவங்கெல்லாம் அவரை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. வகையில உதவிச்சு.
கேம்பிரிட்ஜ் பயணம் அது ராமானுஜனோட வாழ்க்கையில ஒரு பெரிய அத்தியாயம். ஆனா அதுவும் சுலபமா நடக்கல போல இருக்கே. அவர் முதல்ல லண்டன்ல இருந்த 2 ப்ரொஃபசர்ஸ்க்கு தன் கண்டுபிடிப்புகளை அனுப்புனாராம்.
ஆமா, அனுப்புனாரு. ஆனா அவங்க ரெண்டு பேருமே இவரை ஒரு மாதிரி ஒரு விசித்திரமான ஆள், ஒரு கிறுக்கு மாதிரி நினைச்சு நிராகரிச்சுட்டாங்க.
அட கொடுமையே!
ஆமா. ஆனா மூணாவது முயற்சி அதுதான் வெற்றி பெற்றது. அவருடைய கடிதம் வந்து பிரபல கணித மேதை GH Hardy கைக்கு கிடைச்சது. ஹார்டி அந்த கடிதத்துல இருந்த தேற்றங்களை பார்த்து அப்படியே அசந்து போயிட்டாரு. இது ஏதோ சாதாரண விஷயம் இல்ல, இது ஒரு மாபெரும் மேதையோட வேலைன்னு உணர்ந்தாரு. உடனே ராமானுஜனை இங்கிலாந்துக்கு வர சொல்லி அழைப்பு விடுத்தார்.
அப்படிதான் அந்த புகழ்பெற்ற கூட்டணி தொடங்குச்சு.
ஆமா, ஹார்டி மற்றும் அவரோட சகாவான JE Littlewood இவங்களோட கூட்டுறவு ராமானுஜனுக்கு ரொம்ப முக்கியமா அமைஞ்சது. ஏன்னா ராமானுஜனோட முடிவுகள் பெரும்பாலும் உள்ளுணர்வு சார்ந்தது.
அதுக்கு முறையான நிரூபணங்கள் தேவைப்பட்டுச்சு இல்லையா?
கரெக்ட். அந்த முறையான கணித கட்டமைப்பையும் நிரூபணங்களையும் கொடுக்க ஹார்டியும் லிட்டில்வுட்டும் உதவினாங்க. இதனால அவரோட அசாதாரணமான யோசனைகள் உலகம் ஏத்துக்கிற கல்விசார் கட்டுரைகளா மாறுச்சு. குறிப்பா அந்த எண்களின் பிரிவினைகள், தியரி ஆஃப் பார்ட்டிஷன்ஸ், அதுல அவங்க செஞ்ச ஆய்வு ரொம்ப முக்கியமானது.
ஆனா இங்கிலாந்து வாழ்க்கை அவருக்கு ஒரு பக்கம் கஷ்டமாவும் இருந்திருக்கு. முக்கியமா சாப்பாடோட விஷயம். அவர் தீவிர சைவம், அதிலும் பிராமண பழக்கப்படி அவரே சமைச்சு சாப்பிடணும்னு நினைச்சிருக்காரு.
ஆமா, அது முதல் உலகப் போர் நடந்த நேரம். உணவு பங்கீடு வேற. இங்கிலாந்துல சைவ பொருட்கள், குறிப்பா இந்திய பொருட்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
சென்னையிலிருந்து மாசம் ஒரு தடவை அரிசி மாவு டின் அனுப்பினதா கூட ஆய்வு சொல்லுது. நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
நிச்சயமா. இந்த உணவு பற்றாக்குறை, அந்நியமான சூழல், தனிமை, போர் நடக்கிறதால வர்ற பதற்றம், இதெல்லாம் சேர்ந்து அவரோட உடல்நிலையை இன்னும் மோசமாக்குச்சு. ஊட்டச்சத்து குறைபாடு தீவிரமாகி நோய் எதிர்ப்பு சக்தி பயங்கரமா குறைஞ்சது.
ஏற்கனவே இந்தியாவுல வறுமையால பாதிக்கப்பட்டிருந்த உடம்பு.
ஆமா, இங்கிலாந்து சூழல்ல தொற்று நோய்களுக்கு ரொம்ப ஈஸியா ஆளாகிற நிலைக்கு தள்ளப்பட்டாரு. அமீபியாசிஸ் அல்லது காசநோய் மாதிரி நோய் தொற்றுகள் வர இது வழிவகுத்திருக்கலாம்.
இங்கேதான் ஒரு ஆச்சரியமான அதே நேரம் ஒரு சோகமான முரண்பாடு நடக்குது. ஒரு பக்கம் அவரோட உடல்நிலை மோசமாகிட்டே போகுது, ஆனா மறுபக்கம் கணித உலகத்துல அவருக்கு மிகப்பெரிய கௌரவங்கள் கிடைக்குது.
ஆமா, 1918ல லண்டன் ராயல் சொசைட்டியோட ஃபெலோவா FRS தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த கௌரவத்தை பெத்த முதல் இந்தியர் அவர்தான்.
நினைச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய விஷயம்.
அது மட்டும் இல்ல, சில மாசத்திலேயே கேம்பிரிட்ஜ் ட்ரினிட்டி காலேஜோட ஃபெலோவாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதெல்லாம் உண்மையிலேயே பெரிய அங்கீகாரங்கள்.
ஆனா இதுக்கு நடுவுல ஒரு அதிர்ச்சியான சம்பவமும் நடந்திருக்கு.
ஆமா, இந்த அங்கீகாரங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி 1918 ஆரம்பத்துல ராமானுஜன் தற்கொலைக்கு முயற்சி செஞ்சாருங்கிறது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, லண்டன்ல ஒரு ரயில் தண்டவாளத்துல படுத்துட்டார்.
நல்ல வேளையா டிரைவர் பார்த்து ரயிலை நிறுத்திட்டாரு. போலீஸ் அவரை கைது செஞ்சப்போ ஹார்டி தான் தலையிட்டு ராமானுஜன் ஒரு ராயல் சொசைட்டி ஃபெல்லோன்னு, அப்ப அவர் இன்னும் செலக்ட் ஆகலனாலும் சொல்லி அவரை காப்பாத்தினாரு.
ஓ my God!
இது அவரோட மன அழுத்தம் எந்த அளவுக்கு தீவிரமா இருந்துச்சுன்னு காட்டுது. தனிமை, கல்ச்சுரல் ஷாக், உடல் நலக்குறைவு இதெல்லாம் சேர்ந்து அவர் எந்த அளவுக்கு வாட்டி இருக்குன்னு பாருங்க.
நினைச்சு பார்க்கவே ரொம்ப வேதனையா இருக்கு. ஆனா அவர் விட்டுட்டு போன அந்த கணித பாரம்பரியம் அது காலத்தால் அழியாதது. அவருடைய அந்த குறிப்பேடுகள், 3 பெரிய நோட்டு புத்தகம், நிறைய ஆயிரக்கணக்கான தேற்றங்கள், சமன்பாடுகள்.
ஆமா, பலதுக்கு நிரூபணம் கூட இல்ல, வெறும் முடிவுகள் மட்டும்தான். இன்னைக்கு வரைக்கும் கணித மேதைகள் இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரூஸ் பட் மாதிரி ஆட்கள் இந்த பணியை பல வருஷமா செஞ்சுட்டு வராங்க. ஆமா, அவரோட பங்களிப்புகள் பல துறைகள்ல பரவி இருக்கு. குறிப்பா எண் கோட்பாடு, நம்பர் தியரியில் அவர் செஞ்ச வேலை ரொம்ப முக்கியமானது. ஒரு எண்ணை எத்தனை வழியா சின்ன எண்களோட கூட்டலா எழுதலான்னு கணக்கிடுற இந்த பிரிவினை செயல்பாடு, பார்ட்டிஷன் ஃபங்க்ஷன், P of n, அதுல செஞ்ச ஆய்வு ரொம்ப பிரபலம்.
அதுல ஏதோ ஒரு ஒழுங்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சாராமே.
ஆமா, அந்த பிஐ எண்களுக்குள்ள சில மறைஞ்சிருந்த ஒழுங்குகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. உதாரணத்துக்கு ஒரு எண்ணோட கடைசி இலக்கம் 4 அல்லது 9 இருந்தா அதோட பிரிவினைகளோட எண்ணிக்கை கண்டிப்பா 5ஆல வகுபடும். P of 5k plus 4 is divisible by 5 அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸை கண்டுபிடிக்கிறது தான் அவரோட ஸ்பெஷாலிட்டி.
ஹார்டியோட சேர்ந்து அவர் உருவாக்குன வட்ட முறை, அதாவது சர்க்கிள் மெத்தட் பத்தியும் ஆய்வு சொல்லுது. அது என்னது?
அது எண் கோட்பாட்டுல குறிப்பா இந்த மாதிரி கூட்டல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க உதவுற ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக். பிரிவினை செயல்பாட்டுக்கு ஒரு தோராயமான ஃபார்முலா கண்டுபிடிக்க அவங்க இந்த முறையை பயன்படுத்தினாங்க. இங்க ராமானுஜனோட அந்த இன்ட்யூஷன், ஹார்டியோட அனலிட்டிக்கல் ஸ்கில் ரெண்டும் சேர்ந்து ஒரு புது முறையே உருவாக்குச்சு. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கூட்டு முயற்சி அது.
தூய கணிதத்தை தாண்டி அவரோட கண்டுபிடிப்புகள் பயன்படுதுங்கிறது இன்னும் ஆச்சரியம். தொடரும் பின்னங்கள், கண்டினியூட் ஃபிராக்ஷன்ஸ், அது பத்தின அவரோட வேலைகள் இன்னைக்கு என்ஜினியரிங்ல டிஜிட்டல் ஃபில்டரிங், சிக்னல் ப்ராசஸிங் மாதிரி விஷயங்கள்ல பயன்படுதுன்னு ஆய்வு சொல்லுது. இது எப்படி சாத்தியம்?
அதுதான் ராமானுஜனோட கணிதத்தோட ஆழம். அது மட்டுமில்ல, அவரோட கடைசி கண்டுபிடிப்பு மாக் தீட்டா செயல்பாடுகள், மாக் தீட்டா ஃபங்க்ஷன்ஸ், அதை பத்தி பார்ப்போம்.
ஆமா, அது ரொம்ப புதிரானதா சொல்றாங்களே.
ஆமா, அவர் இறக்குறதுக்கு சில மாசங்களுக்கு முன்னாடி 1920ல ஹார்டிக்கு எழுதின கடைசி கடிதத்துல இதை பத்தி சொல்லியிருந்தாரு. இது பார்க்கறதுக்கு தீட்டா ஃபங்க்ஷன்ஸ் மாதிரி இருந்தாலும் அதோட கணித பண்புகள் வித்தியாசமா இருந்துச்சு. பல வருஷமா கணிதவியலாளர்களுக்கு இது ஒரு பெரிய புதிராவே இருந்துச்சு.
அந்த மார்க் தீட்டா செயல்பாடுகள் இப்ப எங்க முக்கியத்துவம் பெறுதுங்கிறது தான் நம்பவே முடியாத ஆச்சரியம். கருந்துளை இயற்பியல்ல, பிளாக் ஹோல் பிசிக்ஸ்ல.
ஆமா, அவன் இறக்குற தருவாயில உருவாக்குன தூய கணித கருத்துக்கள் ஒரு 100 வருஷம் கழிச்சு இன்னைக்கு பிசிக்ஸ்ல ஒரு அதிநவீன பகுதியில, அதாவது கருந்துளைகளோட என்ட்ரோபியை கணக்கிட பயன்படுது.
அவரோட உள்ளுணர்வு எவ்ளோ தீர்க்க தரிசனமா இருந்திருக்கு பாருங்க. இது நிஜமாவே பிரமிப்பா இருக்கு.
நிச்சயமா.
இவ்ளோ பெரிய மேதை வெறும் 32 வயசுல இறந்து போனது, அது ஒரு பெரிய சோகம். அவரோட மரணத்துக்கான காரணம் கூட பல வருஷமா ஒரு புதிராவே இருந்துச்சு இல்லையா? ஆரம்பத்துல டிபி, வைட்டமின் குறைபாடுன்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனா உண்மை என்ன?
ஆமா, அதுல பல கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. ஆனா 1994ல டாக்டர் யங் அப்படிங்கிறவரு ராமானுஜரோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸை மறுஆய்வு செஞ்சாரு. அவரோட அறிகுறிகள், காய்ச்சல், எடை குறைதல், கல்லீரல் வீக்கம், அப்புறம் அவருக்கு இங்கிலாந்து போறதுக்கு முன்னாடியே 2 தடவை இரத்த பேதி வந்த வரலாறு. அவர் சென்னையில கடற்கரை பகுதி வசிச்ச சூழல், அங்க அமீபியாசிஸ் பரவலா இருந்தது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் கல்லீரல் அமீபியாசிஸ் நோயால இறந்திருக்கலாம் அப்படிங்கறதான் இப்போதைய வலுவான மருத்துவ கருத்தா இருக்கு.
கல்லீரல் அமீபியாசிஸா? அது என்ன நோய்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இது எண்டமீபா ஹிஸ்டோலிட்டிகா அப்படிங்கிற ஒரு ஒட்டுண்ணியால வர்றது. இது பொதுவா குடலை பாதிச்சு ரத்த பேதியை உண்டாக்கும். ஆனா சரியா ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா இந்த ஒட்டுண்ணி ரத்த ஓட்டம் வழியா கல்லீரலுக்கு போய் அங்க கட்டிகளை உருவாக்கிடும். இதுதான் கல்லீரல் அமீபியாசிஸ். இது ஒரு சீரியஸான நிலை.
ஓ, அப்போ இங்கிலாந்துல இத சரியா கண்டுபிடிக்கலையா?
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அன்றைய இங்கிலாந்துல இது ஒரு அறியப்படாத நோயா இருந்திருக்கலாம். அதோட இதோட அறிகுறிகள் பல சமயம் காச நோய் மாதிரியே இருக்கும். அதனால தவறா டயக்னோஸ் பண்ணப்பட்டிருக்கலாம்.
அப்போ ஒருவேளை சரியா கண்டுபிடிச்சிருந்தா அவரை காப்பாத்திருக்க முடியுமா?
நிச்சயமா. இது ஆரம்பத்துல கண்டுபிடிச்சா மருந்துனால குணப்படுத்தக்கூடிய நோய் தான். இங்கதான் அவரோட வாழ்க்கை போராட்டங்கள் மறுபடியும் முக்கியமாகுது. சின்ன வயசுல வறுமையால சத்துக்குறைவு, இங்கிலாந்துல போர் நேரத்துல உணவு பற்றாக்குறை, சைவ உணவுல இருந்த கஷ்டம்.
ஆமா.
இதெல்லாம் சேர்ந்து அவரோட இம்யூன் சிஸ்டத்தை ரொம்ப பலவீனமாக்கிருச்சு. இதனால ஒருவேளை முன்னாடியே உடம்புல இருந்திருக்கக்கூடிய அந்த அமீபிக் பாராசைட் இந்த சமயத்துல தீவிரமாகி கல்லீரலை பாதிச்சு மரணத்துக்கு வழிவகுத்திருக்கலாம்.
சமூக பொருளாதார சூழல், உடல்நலம், இது ரெண்டும் எவ்ளோ பின்னி பிணைஞ்சிருக்கு பாருங்க. சரியான நேரத்துல சரியான சிகிச்சை கிடைச்சிருந்தா கணித உலகம் இன்னும் எத்தனையோ பொக்கிஷங்கள் அவர்கிட்ட பெற்றிருக்கும். நினைக்கவே கஷ்டமா இருக்கு.
உண்மைதான்.
ஸ்ரீனிவாச ராமானுஜனோட அந்த 32 வருஷ வாழ்க்கை ரொம்ப குறுகிய காலம்தான். ஆனா அதுக்குள்ள அறிவோட உச்சத்தையும் மனித போராட்டத்தோட ஆழத்தையும் ஒருங்கே காட்டுது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவரோட மிகச்சிறந்த அங்கீகாரங்கள் அந்த FRS, Trinity fellowship, அப்புறம் அவரோட மிக முக்கியமான கணித படைப்பான அந்த மாக் தீட்டா செயல்பாடுகள், இதெல்லாம் அவரோட உடல்நிலையும் மனநிலையும் ரொம்ப மோசமா இருந்த கடைசி சில வருஷங்கள்ல உருவானதுதான்.
ஆமா, அவருடைய மேதை அது பெரும்பாலும் முறையான பயிற்சி இல்லாம அவரோட உள்ளுணர்வால் மட்டுமே வழி நடத்தப்பட்டது. வறுமை, படிப்புல தோல்வி, நோய், தனிமைன்னு எத்தனையோ தடைகளை தாண்டி அது பிரகாசிச்சிருக்கு. அவர் விட்டுட்டு போன அந்த ஐடியாஸ் நம்பர் தியரியிலிருந்து பிளாக் ஹோல் பிசிக்ஸ் வரைக்கும் இன்னைக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துது.
ராமானுஜன் பட்ட கஷ்டங்களை மனசுல வச்சு அவரை மாதிரி திறமையாளர்கள் இனிமே அந்த மாதிரி தடைகளை சந்திக்க கூடாதுன்னு இப்போ இந்தியால ராமானுஜன் ஃபெலோஷிப் மாதிரி திட்டங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா, இருக்கு.
வெளிநாட்டுல இருக்கிற திறமையான இந்திய விஞ்ஞானிகளை நாட்டுக்கு திரும்ப வரவழைச்சி அவங்களுக்கு தேவையான ரிசர்ச் வசதிகளையும் ஆதரவையும் கொடுக்கறது தான் அதோட நோக்கம். இது நிச்சயமா ஒரு நல்ல முன்னெடுப்பு.
நிச்சயமா.
ராமானுஜனோட கதை வந்து அவரோட தனிப்பட்ட சாதனைகளை பத்தி மட்டும் இல்ல, அது நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியும் வைக்குது.
ஆமா, வறுமை, சரியான வழிகாட்டுதல் இல்லாம போறது, அங்கீகாரம் சரியான நேரத்துல கிடைக்காதது, அப்புறம் சரியான மருத்துவ உதவி கிடைக்காதது, இந்த மாதிரி அமைப்பு சார்ந்த தடைகளால ராமானுஜன் மாதிரி இன்னும் எத்தனை பேரோட திறமைகள் முழுசா வெளிவராமலேயே போயிருக்கலாம். இது நீங்க எல்லாரும் கொஞ்சம் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.